வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம savitri devi யமன் கிட்ட வந்து உரையாடும் போது எந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை உச்சரித்து அவர் யமன் கிட்ட பேசினதுனால அந்த யமனே பேச்சுல வசியமாகி சாவித்திரியோடவே திரும்பி பூமிக்கு வர சுச்சுவேஷனை சாவித்திரியமா கொண்டு வந்துட்டாங்க. இப்ப நாங்களும் யமன் கிட்ட பேசணும் அப்படின்னா எந்த முறையில சாவித்திரியமா பயன்படுத்துனாங்கன்றதை எங்களுக்கும் சொல்லுங்க சார். ஏன்னா நாங்களும் அதே பழக்கத்தை யமன் கிட்ட பேசி அவர் ஒரு வசிய பண்ண வைக்கலான்ட்டு நினைக்கிறோம் சார்.
சாவித்திரி யமனோட எப்படி பேசுனாங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? நம்ம வீட்டுக்கார்ட்ட எப்படி பேசுகிறோமோ அதை மாதிரி பேசக்கூடாது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கணும். சாவித்திரி கணவனோட ஒரு நாள் காட்டுக்கு வராங்க. அன்னைக்கு தான் மரணம் நடக்க போகுதுங்கிறது யாருக்கும் தெரியாது. திடீர்னு ஒரு மயக்கம் சத்தியவானுக்கு. மயங்கி கீழே விழும்பொழுது சாவித்திரி சுற்றி பார்க்கும்பொழுது யாரும் தெரியவில்லை. ஒரு உருவம் இருட்டாக தெரிகிறது. பகல்ல பகல்ல இருட்டு தனியாக எங்கேயா பார்க்க முடியுமா? தெரியுது. யமனை கண்ணால் பார்த்தது சாவித்திரி தான். ஏன்னா இவ இம்மார்டாலிட்டி இல்லையா? நம்மளாம் மாற்றல் நமக்கு தெரியாது. ஆன்மாவை எடுத்துக்கிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போனால் எடுத்து போட முடியுமா? இவ தான் ஆல்ரெடி முடிச்சு போட்டிருக்காளே, அதனால் இவளும் கூடவே போனது. பின்னாடியே போனாங்க. வைதாரண்ய நதின்னு ஒரு இடம், அதை தாண்டி சத்தியவான் ஆன்மாவை கூட்டிக்கிட்டு யமன் போயிட்டான். இதை தாண்டி மனுஷங்க போக முடியாது இல்லையா? அந்த இடத்துக்கே போக முடியாது. அங்கே போய் திரும்பி பார்க்குறா, சாவித்திரி இந்த முனையில் நின்றுட்டு இருக்காங்க வைதாரண்ய நதிக்கரையில். ரொம்ப ஆச்சரியம், மனிதர்களே வர முடியாத இடத்துக்கு இவங்க எப்படி வந்தாங்க? ஏது உனக்கு இந்த சக்தி அப்படின்னு கேட்டான் யமன். என் மணாளன் சத்தியவானுடைய உயிரை எடுத்தும் போவதற்கு உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தாங்களோ அவங்க தான் எனக்கு இந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த பராசக்தி எனக்கு கொடுத்த அதிகாரம் தான் மனிதர்கள் வர முடியாத வைதாரண்ய நதிக்கரைக்கு நானும் வர முடிஞ்சதுன்னு சொன்ன உடனே யமன் யோசிக்கிறான், நமக்கு அதிகாரம் கொடுத்தவங்க அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? கொஞ்சம் நிதானிக்கிறான். பகவான் சாவித்ரியில அறுநூத்தி அறுபத்தி மூணாவது பக்கத்தை சொல்றார், O death, if thou couldst touch the truth supreme அப்படின்னு சொல்றார். மரண தேவனே, உயர் மெய்மையினுடைய ஒளியை தொட்டாலோ பார்த்தாலோ நீ என்ன ஆவ தெரியுமா? Thou oldest grow suddenly wise and case to be if our souls could see and love and clasp God's truth அப்படின்னு எழுதுறார். அப்படின்னா நீ திடீர்னு உன்னுடைய ஞானம் பிரகாசிச்சு அந்த ஞான ஒளியிலே நீ மறைஞ்சிருவ. பகவான் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நம் ஆன்மா பிரபஞ்ச சக்தியை பார்த்தாலோ அவள் அன்பில் கலைந்தாலோ நம் இதயத்தை எல்லையில்லாத அந்த ஞான ஒளி சூழ்ந்து அப்படியே மறைச்சுக்கோங்கிறார். அதை தான் its infinite radiance would seize our hearts அப்படிங்கிறார். Our being in God's image be ரிமேடுங்கிறார். நம்ம உடம்பு அப்படியே இறைத்தன்மையாயிடும். அதுதான் சொல்றார், and earthly life become the life டிவைன்ங்கிறார். இந்த உலக வாழ்வு அப்படியே இறை வாழ்வா மாறிடும், சொர்க்க வாழ்வா மாறிடுங்கிறார். இதெல்லாம் எப்போ? அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை தொட்டாலோ நம்மளை பார்த்துட்டாலோ அப்படின்னு சாவித்ரி யமன் கிட்ட சொல்றாங்க. இப்போ யமனை பார்க்கும்போது சாவித்ரி எந்த மனநிலையிலலாம் அவங்களோட பேசுனாங்கன்னு தானே உங்களோட கேள்வி. இப்போ இந்த மனநிலையில நாமளும் யார்கிட்டனாலும் பேசலாம். அப்படி பேசினா என்ன ஆகும்? யமன் எப்படி கரைந்தே போயிடுவானோ அதே மாதிரி நமக்கு முன்னாடி இருக்கிறவனும் கரைஞ்சே போயிடுவாங்க. ஓ டெத்துன்னு மரணத்துக்கு சாவித்ரி கொடுத்த விளக்கம் மாதிரி இப்போ சாவித்ரி எப்படி பிஹேவ் பண்ணா, எந்த மைண்ட்லேருந்து பேசினாங்கிறத சொல்றேன். பிசிக்கல் மைண்ட்லேருந்து பேசினா, சாதாரண மைண்ட்லேருந்து. அப்ப சொன்னா மரணதேவன் கிட்ட, என்னால ஹையர் மைண்ட்லேருந்து பேச முடியும், நீ ஸ்தம்பிச்சிருவ. இலுமினேட் மைண்ட்லேருந்து பேச முடியும். அப்படி பேசுறதுன்னா அப்படியே ஒளியா பேசுவேன் நான். ஓவர் மைண்ட்லேருந்தும் பேச முடியும், கடவுளோட நிலையிலிருந்து நான் பேசுவேன். சூப்பர் மைண்ட்லேருந்தும் பேச முடியும். அது ஒரு உன்னத மனநிலை. நான் சாதாரண நினைக்கிறேன்ல, நான் உன்னத மனநிலையிலேருந்து நான் பேச முடியும். சைக்கிக் மைண்ட்லேருந்து பேச முடியும். அப்படி பேசினா என்ன ஆகும் தெரியுமா? இந்த அதி உன்னதமான அந்த மனநிலையிலேருந்து நான் பேசும்போது நீ கரைஞ்சி மறைஞ்சே போயிடுவ. எங்க ஹஸ்பண்டோட ஆன்மாவை அப்படியே நீயே விட்டுருவ. அப்படியே அது தானா போய் சத்தியவான் உடம்புல போய் ஏறிக்கும். நான் எந்த மைண்ட்லேருந்து பேசுனா? சைக்கிக் மைண்ட்லேருந்து. யமனுக்கு புரியல, என்ன சொல்றா இவ, இத்தனை மைண்ட் இருக்கு, உன்னை வெல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். சத்தியவான் உயிரை நான் மீட்காமே நான் ஊருக்கு திரும்பிடும்னு நினைக்கிறேன். என்னுடைய மனம் உயர்ந்து உயர்ந்த உயர்ந்த யோகத்துல நான் சைக்கிக் மைண்ட்ல பேசினேன்னா கணவர் உயிரை கொடுக்கறது தவிர உனக்கு வேற வழி இல்லை, பேசவா அப்படின்னு அந்த இடத்துல இருந்து பேசும்போது தான் எடுத்துக்கொண்டான். அப்ப இதெல்லாம் அரவிந்த் நமக்கு கற்றுக் கொடுக்குறாரு சாவித்ரி யோகத்தின் மூலமா. என்ன, இந்த பிசிக்கல் மைண்டை தூக்கி போட்டுரு, ஹையர் மைண்டுக்கு வா, இலுமின் மைண்டுக்கு வா, சூப்பர் மைண்டுக்கு வா, சுப்ராமெண்டல் மைண்டுக்கு வா, சைக்கிக் மைண்டுக்கு வா, ஓவர் மைண்டுக்கு வா, எத்தனை இருக்கு. இந்த மனநிலையை உயர்த்தி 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 நம் வார்த்தையும் செயலும் அமையுமானால் எதிரில் நிற்பவன் எத்தனைப்பட்ட யமனாக இருந்தாலும் அது ஒளி பெற்று நமக்கு உதவியாக மாறிவிடும். அப்போ சைக்கிக் மைண்ட்ல பேசுறா, யமன் கரையிறான், ஒளி பெறான். ஒளி பெற்று சத்யவானோடும் சாவித்திரியோடும் சால்வ தேசத்துக்கு வராங்க. ஈவினிங் ஆறரை மணிக்கு சூரியன் மறையுது. சத்யவான் திடீர்னு எந்திரிக்கிறான், தூக்கத்தில் எந்திரிச்ச மாதிரி. புரியல, அப்படியே காடே மாறி கலர்ஃபுல்லாக இருக்குது. நேற்று காலையில் சிம்பிள் டானாக ஆரம்பிச்சது இந்த சம்பவம்லாம். மறுநாள் சாயந்தரம் ஆறரை மணிக்கு கோல்டன் டானாக மாறுது. பகவான் நமக்கு என்ன சொல்றார்? சாவித்திரியை ஆரம்பித்து முடிக்கும் பொழுது லைஃப் ஆரம்பித்து வந்த ட்ராஜடியை ஃபேஸ் பண்ணி தன்னோடு சேர்ந்து எல்லா லோகத்திலையும் பல மாற்றத்தை ஏற்படுத்தி பூலோகத்தையும் மாற்றும் அதி உன்னத சக்தியோடு வந்து இறங்குறா இல்லையா?
அது மாதிரி நாம் யமனையே வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் பல யமன்களை பூமியில் வெல்ல வேண்டியிருக்கு. இந்த ஊர் யமன்களை வெல்லுவதற்கு சாவித்திரி வல்லமை இருந்தால் முடியும்னு சொல்கிறாரு. எப்படி பார்த்தாலும் ஆளுக்கு நூறு யமன் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அந்த நூற்றுக்கணக்கான யமன்களை நம்ம எல்லாம் வெல்லணும்னா கொஞ்சம் சாவித்திரியோட ஹையர் மைண்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தினோம்னா நம்ம சுற்றி இருக்கிற யமனையெல்லாம் வெல்றதை விட ஒளியாக்கி நமக்கு அசிஸ்டண்டாக வச்சுக்கலாம்.
savitri devi பயன்படுத்துகிற மாதிரி நாங்க எல்லாருமே எங்களுடைய எந்த மனநிலையில இருந்து பேசுறோமோ அப்பதான் எதிர இருக்கிறது அது யமனா இருந்தாலும் நமக்கு வசியப்படுவார் அப்படின்றத பகவான் சொன்ன சாவித்திரி நூல்ல இருந்து அந்த விளக்கத்தையும் எங்களுக்கு கொடுத்து, சாவித்திரி இப்படியெல்லாம் தான் அணுகுனா, இப்படியெல்லாம் தான் பேசுனாங்க யமனை பார்த்து, அப்ப வேற வழியே இல்லை, யமன் கொடுத்துதான் ஆகணும், யமன் கூட வந்துதான் ஆகணும் அப்படின்றதையும் எங்களுக்கு சொன்னீங்க சார். அதே போல இதே நவம்பர் மாசத்துல நம்ம பகவானுடைய சித்தி பெற்ற தினமும் வருது. அதனால இந்த வாரம் நம்ம பகவானை பத்தி எங்களுக்கு சில தகவல்லாம் சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடந்த சம்பவம். அந்த நாள் அன்னைக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மௌனம், அமைதி கூடுதலாகவே தெரியுது. அன்னைக்கு ஒரு உணர்வில் வர இருக்கிறவங்களெல்லாம் ஒரு இடத்துல அசம்பிளாக சொல்கிறாங்க. வெளியே போனவங்கள சீக்கிரம் வர சொல்கிறாங்க. வந்து எல்லோரும் உட்காந்துருக்காங்க. பகவான் Annai உட்காந்துருக்காங்க. எல்லாரும் ஏதோ ஒரு சக்தி மேலேருந்து அப்படியே தலையில் அழுத்துது, அதெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ கூட நமக்கு ஏதோ ஜில்லுன்னு தெரியுது, ஒரு மாதிரி அழுத்துது. இந்த சப்ஜெக்ட் பேசும்போது கூட ஒரு ஜில்லுன்னு தெரியுது, லைட்டாக அழுத்துது. அப்படியே ஒரு அழுத்துறதை அவங்க நல்லா ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ பகவான்கிட்ட கேட்குறாங்க, வழக்கத்துக்கு மாறான ஒரு அழுத்தம் தெரியுதுங்கன்னு கேட்குறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவினுடைய சக்தி இந்த மனித குலத்தினுடைய மேல் மனதில் இறங்கி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிற ஒரு புதிய திருவுரு மாற்றத்திற்காக அதன் வேலை தொடங்குகிறது. அவர் இறங்கி விட்டார். இந்த திவ்ய மாற்றத்திற்கான முதல் வேலை தொடங்கி விட்டது மேல் மனதுக்கு. இன்னும் அடிமனம் ஆழ்மனதுக்கெல்லாம் நம்ம இன்னும் ரெடியாகி அந்த சக்தி இன்னும் மேலே வேலை செய்யன்னு இருக்கு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு இருபத்தாறுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல Annai அப்புறம் பிளே கிரவுண்டில் வர வச்சு பார்த்தாங்க, வேலை ஆரம்பிச்சுட்டோம். அந்த நாளை தான் பகவான் சித்தி பெற்ற தினம்னு அறிவிச்சார். அந்த நாளில் தான் பாண்டிச்சேரி ஆசிரமம் என்று தொடங்கப்பட்ட நாளாகவும் கருதப்பட்டது. அது முன்னாடி வரைக்கும் பாண்டிச்சேரியிலே யோகம் என்பது அங்கங்க சில இடங்களில் நடந்தது. ஆசிரமம் என்று ஒரு கட்டிடமாக தொடங்கப்பட்ட ஒரு நாளாக தான் அந்த சித்தி பெற்ற தினத்தை அறிவிக்கிறாங்க. இந்த இருபத்தி நாலுலையும் நான் பகவான் ரூமை போய் தரிசனம் பண்ணி அவர் பெற்ற அந்த கிருஷ்ண சித்தியை நாமளும் பெறுவதற்கு பாண்டிச்சேரி போயிட்டு வந்தால் அந்த சித்தி நமக்கு கண்டிப்பாக தொடும், நமக்குள் வரும். சாவித்திரி படித்தாலும் வரும், கண்ணனை அழைத்தாலும் அரவிந்தர் பெற்ற சித்தி நமக்கும் வரும்.
இந்த சித்தி பெறுறதை பத்தி பேசும்போதே உங்களுக்குள்ளார அந்த அதிர்வலையை வந்து உணர்றத ஃபீல் பண்ணீங்க. அந்த கிருஷ்ணருடைய டச் அது பேசும்போதே ஒரு இடத்துல நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்க காமிச்சிங்க. அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் சபரிமலை ஐயப்பனுக்கும் மஞ்சள் மாதா என்ற கன்னி பொண்ணுக்கும் உள்ள பேராமூர். சிவனும் விஷ்ணுவும் கலந்த சுகானந்த பிரம்மம்னு பேர். ஐயப்பனுக்கு என்ன பேரு? சுகானந்த பிரம்மம்னு பேர். அவர் ஒரு பிரம்மச்சாரி. பட் இறைவனுடைய பிரபஞ்ச சக்தி முழுக்க பெற்றவர். பந்தலராஜன்னு ஒரு ராஜாவோட அரண்மனையில வாழ்ந்தாலும் அவருக்கு ஐயப்பன்ற பிரம்மச்சரி பேரை தான் சுமந்திருந்தார். ஐயப்பனோட சேர்ந்து வாழணும்னு ஒரு பொண்ணு ஆசைப்படுறா. அவ பேரு மஞ்சள் மாதான்னு பேர். ஐயப்பன் என்னவோ சபரிமலையில இருக்கார். இந்த பொண்ணு தனியா அந்த பம்பா நதியில குளிச்சுட்டு மலையை ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துருவா. அவர் உட்காந்துக்கிறது என்னமோ வீராசனத்துல உட்காந்துருப்பார். பிரம்மச்சாரி வேற, பெண்கள் அதிகமா அங்க போகக்கூடாது. ஆனா அந்த காலத்துல அவ மஞ்சள் எடுத்துன்னு போய் அவருக்கு மஞ்சளால பாத பூஜை பண்ணிட்டு தான் திரும்ப கீழே வருவா. இவளுடைய பக்தியை தொடர்ந்து ஐயன் பார்த்துக்கிட்டே வர்றாரு. ஒரு நாள் ஐயன் என்ன கேட்கிறாரு, மாதரசி உனக்கு என்னதான் வேண்டும்? நீ அங்கேருந்து டெய்லி பம்பையில குளிச்சுட்டு எனக்கு மஞ்சளை கொண்டு வந்து அர்ச்சனை பண்ணி டெய்லி வேண்டுறியே, என்னதான் வேணும் உனக்குன்னு கேட்குறாரு. மஞ்சள் மாதா சொல்றா, உங்களை திருமணம் செய்து கொள்ளணும்னு எனக்கு ஆசை. நீங்க ஒரு தவம் செஞ்சு பிரம்மச்சாரியாகவும் இருக்கீங்க, உங்க தவ வாழ்க்கை கூட நான் ஏத்துக்கிறேன், ஆனாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்றா. வரம் கொடுத்து தானே ஆகணும். அப்போ ஐயப்பன் கேட்கிறாரு, அம்மா உனக்கு இந்த உலக வாழ்க்கை வேணுமா இல்லை பிரபஞ்ச வாழ்க்கை வேணுமா? அதை சொல்லு முதல்ல. மஞ்சள் மாதாவுக்கு ஒன்றும் புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சுவாமி. இந்த நம்ம ஊர் கல்யாணம் மாதிரி பண்ணிட்டு இந்த லோக வாழ்க்கை இது பிடிக்குமா, ஆன்ம நேசம் கொண்டு பேராமூர் பேரன்பு கொண்ட பிரபஞ்ச காதல் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்குமான்னு கேட்கிறார். உங்க ஆன்ம நேசத்துல கலந்து வாழதான் விரும்புறேன் சுவாமின்னு கேட்கிறார். அப்போ ஐயப்பன் சொல்றார், சரி என்னுடைய அருகாமையிலே நீ ஒரு இடத்துல உட்கார்ந்து தவம் செய். கலியுகத்துல மக்கள்லாம் என்ன வந்து தரிசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கலியுகம் முடிகிற தருவாயில கன்னிசாமிங்கிற குழந்தைய ஃபர்ஸ்ட் டைம் மாலை போட்டு சபரிமலைக்கு வருவாங்க இல்லையா? ஒரு காலத்துல வராம போவாங்க. கன்னிசாமியா வராத ஒரு காலம் வரும் சபரிமலைக்கு. அந்த நாள் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். இப்போ ஒவ்வொரு வருடமும் கன்னிசாமிகள் வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் கன்னிசாமி வராமல் போகுங்கிறாரு. எப்போ? நம் இந்திய மண்ணினுடைய ஆன்மீக பெருமையை அறியாத காலம் வருகிறது. எல்லோரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போய்விடுவார்கள். ஆன்மீக மகத்துவத்தையே அறியாமல் பல சந்ததிகள் பெருகி வெளிநாட்டு மோகத்திலே அடிமையாகி கிடப்பார்கள். அப்பொழுது கன்னிசாமி சபரிமலைக்கு வருவது நின்று போகும். அந்த நாள் உனக்கும் எனக்கும் திருமண நாள் அப்படின்னு வரம் கொடுக்கிறார். ஒரு பெண்ணுக்காக அவர் கொடுக்கிற வாக்கு, ஐயனை திருமணம் செய்து கொள்வதற்காக மலையிலே தவம் செய்து கொண்டிருக்கிறாள். பல யுகங்களா தவமிருந்து ஐயனுக்காக காத்திருக்கிற காதல் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் யுடானிமைஸ்டு காதல்னு பேர். பேராமரோட நெக்ஸ்ட் இது ஒருதலை காதல்னு திங்கக்கிழமை காதல் பண்ணி செவ்வாய்க்கிழமை ஒத்துக்கலைன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல வெட்டிட்டு போயிடுறான். ஒரே ஒரு நாள் தான். ஏன் கழுத்த இருக்கிறான்? கஞ்சா. இவன் விரும்பிட்டானா அவன் ஒத்துக்கலையா உடனே கொண்டுறது. இந்த காதல் கட்டத்துல பல யுகங்களாக ஐயனுக்காக காத்திருந்தாள்ல, இன்னமும் காத்துட்டு இருக்காள்ல, அதுதான் யுடானிமைஸ்டு காதல். ஐயனுக்கு என்ன அபிஷேகமோ, அந்த ஹரிஹரனுக்கு என்ன ஆராதனையோ, அந்த சபரிவாசனுக்கு என்ன மரியாதை செய்யப்படுகிறதோ அது எல்லாம் இன்றும் மஞ்சள் மாதாவுக்கு நடக்குது. ஐயப்பனை தரிசனம் மட்டும் நேராக விட்டு வந்துட மாட்டாங்க, மஞ்சள் மாதாவையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வருவாங்க. அப்படி ஐயன் கொடுத்த பேரன்பு இருக்குல்ல, இந்த பேராமூர் காதல் இருக்குல்ல, யுகங்கள் கடந்தும் இன்னும் இருக்குல்ல, அப்படி ஒரு காதல் நம்ம செஞ்சிட முடியுமா? யுக யுகங்களா வெயிட் பண்ண முடியுமா? அதான காதல். இந்த பேராமூர் காதல் நாம் ஏன் சொல்றோம்? காதலுக்காக எவ்வளவு காலம் பொறுத்த வரலாறெல்லாம் பார்க்கும்போது நம்ம பண்ற காதல் இருக்கே, எதை பார்த்து வருது? பார்த்த உடனே வருது, பஸ்ல பக்கத்துல நின்று உடனே வருது, ஷேர் ஆட்டோல எதிர எதிர உட்காந்து போகும்போதே வந்துடுது, பஸ் ஸ்டாண்ட்ல பத்து நிமிஷம் பக்கத்துல உட்காந்து படுக்குன்னு வந்துடுது, வந்தது ராங் நம்பரு அதுலயும் காதல் வந்துடுது, யாருன்னே தெரியாம ஃபேஸ்புக்கில் வந்துடுது. இந்த காம காதலுக்கு மத்தியில நாம சொல்ற இந்த பேராமூர் காதல் இருக்குல்ல, பார்க்குற அத்தனை பேருக்கும் ஆசை, நம்ம வாழ்க்கையும் இப்படி பேராமுறா இருந்திருக்க கூடாதான்னு. ஒன்றும் இல்லை, நாம் இந்த உலகத்துல இன்னும் திரும்ப திரும்ப பல பிறவி எடுத்து இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் நம்ம வாழணும். ஒரு நாள் இந்த ஐயன் போன்ற மஞ்சள் மாதா போன்ற யுகம் கடந்த ஒரு பேராமூர் காதலை நாமளும் பண்ணலாம். நம்ம வாழ்க்கையிலும் நிறைய பாராமுகம் கொண்ட காதல் இருக்கலாம். ஆனால் நாம் பேசிக்கிட்டு வர்ற பேராமூர் காதலை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா எந்த பாராமுகம் காதலையும் பேராமூர் காதலாக மாற்ற முடியும்.
வாரம் வாரம் இந்த பேராமுறை நாங்க கேட்டு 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 எங்களுக்கும் இன்னும் பல யுகங்கள் ஆனாலும் எங்களுக்கு இதே மாதிரி இறைநிறை பேராமூர் காதல் எங்களுக்கும் கிடைச்சிச்சுன்னா நாங்க என்ன சொல்றது, எல்லார்கிட்டயுமே நாங்க இதே அன்பை நாங்க வழிகாட்டணும். அது இறைவனுக்கு கொடுக்குற நாங்க மிகப்பெரிய தொண்டா நாங்க நினைக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நீ ஆசைப்படுற ஆனா பேராசைப்படுற, ஆனா இது பெரு நஷ்டத்துல தான் கொண்டு போய் உன்னை விடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நாங்க ஆசைப்படுறது தப்பாங்க சார்? நாங்க ஆசைப்படுறது பேராசைப்படுற மாதிரியா, இல்ல நாங்க முறையா ஆசைப்படலையா? இதுக்கு என்ன பொருள் அப்படின்றத சொல்லுங்க சார்.
இது ஒரு கதையாக சொன்னால் புரியும் உங்களுக்கு. அமெரிக்காவில் கணவர் சேல்ஸ் அப்படின்னு ஒரு கடை. அந்த கடைக்கு என்ன ரூல்ஸ்னால், ஒரு முறை தான் அந்த கடைக்கு வரலாம், ரெண்டாவது முறை வரக்கூடாது. மொத்தம் ஆறு ஃப்ளோர் இருக்கும். ஒரு ஃப்ளோரில் போய் அங்கே இருக்கிற கணவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அதில் ஒன்றும் திருப்தி இல்லைன்னா நீங்கள் ரெண்டாவது ஃப்ளோரில் போய் தேடி எடுத்துக்கலாம். இப்படி மொத்தம் ஆறு ஃப்ளோர் இருக்குது. ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் போய்ட்டு திரும்பி கீழே வர முடியாது. இந்த ஆறு ஃப்ளோரில் நீங்கள் யாரை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்களோ அப்படியே பின்பக்கம் ஒரு படிக்கட்டு இருக்கும், இறங்கி பின்னாடி போயிட வேண்டியதுதான். ஒரு முறை தான் கடைக்கு வரணும், திரும்பி கீழே வரக்கூடாது. உங்களுக்கு திருப்தியானவுடனே வெளியே தான் போக முடியும். இதுதான் கண்டிஷன். ஒரு பொண்ணு முதல் ஃப்ளோருக்கு போகிறது. அந்த ஃப்ளோரில் கணவர்களை பற்றி எழுதி வச்சுருக்கு. நல்ல வேலையில் உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர் அப்படின்னு அந்த கணவரை பற்றி எழுதியிருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, செகண்ட் ஃப்ளோர் போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டாவது மாடிக்கு போகிறாங்க. அங்கேயும் போட்டிருக்கு அங்கே இருக்கிற கணவர்களை பற்றி. நல்ல வேலையில் உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், குழந்தைகள் மீது பாசமாக இருப்பார். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டா. மூணாவது ஃப்ளோரில் போய் பார்க்கலாம். மூணாவது ஃப்ளோரில் போனால் அங்கே இருக்கிற கணவர்களை பற்றி போட்டிருக்கு. நல்ல வேலையில் உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், குழந்தைகள் மீதெல்லாம் பாசமாக இருப்பார், நல்ல வசீகரமாக இருக்கக்கூடியவர்கள். பரவாயில்லையே, இவ்வளோ இருக்க இருக்க நல்ல நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கே. மூணாவது மாடியே இவ்வளோ இருக்குன்னா நாலாவது மாடியில் இன்னும் நிறைய ஸ்பெஷலாக இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு நாலாவது மாடிக்கு போகிறார். நல்ல வேலையில் உள்ளவர், கடவுள் பக்தி உள்ளவர், குழந்தைகளிடம் பிரியமாக இருப்பார், வசீகரமானவர், வீட்டு வேலைகளுக்கு உதவியாக இருப்பார், காய்கறி கட் பண்ணி கொடுப்பார், சமையலுக்கெல்லாம் உதவியாக இருப்பார். அடடே, ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கே, இந்த மாதிரி மாப்பிள்ளை வெளியில் கிடைக்காது போல இருக்கே அப்படின்னு அவளுக்கு ஒரே சந்தோஷம். சரி, அஞ்சாவது ஃப்ளோருக்கு பார்த்துருவோம் அப்படின்னு அஞ்சாவது ஃப்ளோருக்கு போகிறது. அங்கேயும் என்ன போட்டிருக்குன்னா, வழக்கமாக நல்ல வேலையில் உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், குழந்தைகள் மீது பாசமாக இருப்பார், வசீகரமாக இருப்பார், வீட்டு வேலையெல்லாம் உதவியாக இருப்பார். அப்புறம் என்ன, ரொமான்டிக் பர்சனாக இருப்பார். அடட, வாழ்க்கையில் இதுதானே ரொம்ப முக்கியம் மேரேஜ் லைஃப்பில் அப்படின்னு இந்த அஞ்சு மாடியிலையும் அவளுக்கு பயங்கர சந்தோஷம். ஆறாவது மாடியில் போய் முடிவு பண்ணுற வேண்டியதுதான். இவ்வளோ ப்ளஸ் இருக்கும்போது ஆறாவது மாடியில் இதை விட இன்னும் பெட்டராக இருக்கும்ல அப்படின்னு ஆறாவது மாடிக்கு ஏறுறா. இன்றைக்கி ஒரு முடிவோடு ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் கிளம்புறேன். ஆறாவது மாடிக்கு போனால் யாரையுமே காணோம். கீழே இறங்கும் வழி அப்படின்னு போட்டிருக்கு. எங்கள் கடைக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. யாருமே இல்லாத போது கீழே இறங்கி அந்த அம்மா போகிறது. அஞ்சாவது மாடியிலே செலக்ட் பண்ணியிருக்கலாமே, ஆறாவது மாடியில் இதை விட ஸ்பெஷல்னு வந்தோமே, கடைசியில் இப்படி ஏமாந்துட்டோமேன்னு அந்த அம்மா வருத்தப்பட்டது. அதை மாதிரி ஆசை கூட கூட என்ன ஆகும்னா கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சும். இந்த கதையில் மொத்தமாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலன்னா பின்னாடி நிறைய சொல்லலாம்.
ஓகே, நம்ம தகுதிக்கு என்னவோ அதை நம்ம எடுத்துட்டு வெளியே வர வழியை பார்க்கணுமே தவிர மேலும் மேலும் போனால் வெறும் மொட்டை மாடி தான், அங்கே ஒன்றுமே இருக்காது, வெறுமனையாக கீழே வர வேண்டியது தான் அப்படின்ற பதிலையும் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா ஒரே மனிதனுக்கு ஒரு நோய் மட்டும் இல்லை, ஒன்று ஒன்னோட இன்னொன்று இன்னொன்று ஒரு மூணு வகையான ஒரு பலதாரப்பட்ட நோய்கள் அவருக்கு இருக்கும்போது அவங்க உண்மையாகவே எவ்வளோதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மனதளவில் அவங்க ரொம்ப டவுன் ஆகுறாங்க சார். இதுக்கு உங்களுக்கு வந்து பொதுவாக Annai சார்பில் ஒரு தீர்வாக எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் எந்த நோய் வந்தாலும் அது தானே குணமாகிற அளவுக்கு நமக்குள்ளேயே அந்த சக்தி இருக்குன்னு பகவான் அரவிந்தர் சொல்கிறார். சாவித்திரியில் சில வரிகளை அதுக்கு நிறைய சொல்லலாம். குறிப்பாக even the body shall remember God, a divine force shall flow through tissue and cell, fate shall be changed by an unchanging will. இது மாதிரி நிறைய வரிகள் இருக்குது. இதோட அர்த்தங்கள்லாம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். இறைவனோட டச்சும் திரும்ப திரும்ப இறைவனை நினைப்பதும் நம்முடைய விதியை மாற்றக்கூடிய அசாத்திய தைரியமும் இந்த நோயெல்லாம் குணப்படுத்திட முடியும்னு சாவித்திரியில் பல வரிகள் இருக்குது. ரெண்டாவது, பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம தினமும் கேட்கணும். மூணாவது, நம்முடைய தெய்வீக அன்னையினுடைய குரல் இருக்குது ஆடியோவா, அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கேட்கணும். அந்த வாய்ஸ் வந்து நம்ம உடம்புல எங்கெல்லாம் இருள் என்கிற டிசீஸ் என்கிற கர்ம வினை என்கிற அந்த பாதிப்பு இருக்கிறதோ அது வெளியேற்றப்படும். Annai ஆர்கான் மியூசிக் ஒன்று வாசிச்சிருக்காங்க, அது நோயை குணப்படுத்துறதுக்கே வாசிக்கப்பட்டது, அதை கேட்டாலும் நல்லது. அடுத்தது, அன்னையே நம்மளை ஹீல் பண்ணுற மாதிரி இமேஜினேட் பண்ணணும். அவங்களே அந்த இடத்துல தடை விடுற மாதிரி அந்த இடத்த நம்மளே கற்பனை பண்ணிக்கலாம். Thanks ப்ரேயர்னு ஒன்று இருக்குது, அன்னைக்கு நன்றி சொல்கிறது. செல் ப்ரேயர்னு ஒன்று இருக்குது. இந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இறை சக்தியை கொண்டு வந்து நிரப்புற மாதிரி ஒரு ப்ரேயர் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடை சுத்தமாக வச்சுக்கணும், க்ளீனாக உடஞ்சி இருப்பேர் அழுக்கெல்லாம் இல்லாமல் வீடு நல்ல மங்களகரமாக இருந்தாலே உங்களுக்கு அந்த இந்த ஈவில், அந்த கர்மங்கிற அந்த அந்த டெவில் ஃபோர்ஸ் வெளியே போயிடும். அந்த வீடு சுத்தம் இல்லைன்னா தான் நோய் வரதுக்கு காரணமே. சாவித்திரியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கலாம். அது படிக்க படிக்க நம்முடைய வியாதியினுடைய காரணங்கள் விலகிட்டே இருக்கும். காணிக்கை, அன்னைக்கு காணிக்கை எடுத்து வச்சிடுறது, ஆசிரமம் போகும்போது சேர்க்கலாம், இல்லைன்னா தியான மையங்களை சேர்க்கலாம். அன்னையே டாக்டராக பார்க்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, டாக்டரை பார்க்கும்போது மதராக பார்த்துட வேண்டியது. மருந்து கொடுக்கும்போது இது பகவான் அரவிந்தருடைய பிளெஸ்ஸிங் இருக்குது அப்படின்னு அவருடைய பிளெஸ்ஸிங்காக அந்த டேப்லெட் எடுத்துக்கலாம். காகிதப்பூ, வாடாமல்லி, பூவரசம்பூ, சாமந்தி, மாதுளம்பூ. மாதுளம்பூங்கிறது ஒரு சின்ன பூவாக இருக்கும், அது டிவைன் ஹெல்ப்னு பேர். அது இந்த மலர்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் அன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். அட்மிட் ஆனாலோ இல்லை ரிப்போர்ட் வந்தாலோ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாலோ டிஸ்சார்ஜ் ஆனதும் நேராக சமாதிக்கு வரேன் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சிடணும். இந்த மாதிரி பத்து காரணங்களை இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து இதில் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் பாடி டிவைன் மதரால் பியூர் பாடியாகவும் ட்ரூத்ஃபுல் பாடியாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரான பாடியாகவும் ஒரு மெடிக்கல் மிராக்கலாக நடந்த ஒரு ஒரு புதிய உடலையும் நீங்கள் எடுத்துருவீங்க. எந்த வியாதியாக இருந்தாலும் பயத்தை தூக்கி வெளியே போட்டுட்டு நான் பரிபூர்ணமாக குணமடைந்து விட்டேங்கிற நன்றியை அன்னைக்கு சொல்லிக்கொண்டே இருந்தால் Annai நம்மை குணப்படுத்துவாருங்கிற நம்பிக்கை தான் அங்கே இருக்க விஷயம். ஒரு இடத்துல நமக்கு எங்கேயோ ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இருந்ததுன்னா அந்த ரிப்போர்ட்டு மேலே நம்ம மதரோட பிளெஸ்ஸிங் பேக்கெட்டை ஒட்டி வச்சிடலாம். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கிற அந்த அந்த இடத்துல தானே அந்த கிருமி இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. அங்கே பிளெஸ்ஸிங் பேக்கெட்டை ஒட்டி வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? Annai அங்கே இருக்கிறார், அந்த இடத்துல இருக்கிறார், நம்மளால எப்போதும் நினைக்க முடியாது இல்லையா? அது ரொம்ப ஈஸியாக ஈஸியாக போயிடும். அப்புறம் நமக்கு விஷுவலாக பார்க்குறப்பெல்லாம் அந்த இடத்துல மதர் இருக்காங்க, மதர் இருக்காங்கன்னு தோணும்போது நம்முடைய எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த நோயை குணப்படுத்தும். நோய் விஷயங்களில் Annai ஏராளமான அற்புதங்களை நடத்திருக்கிறார். பயம் மட்டும் இல்லைன்னா அன்னையால் ஹண்ட்ரட் பர்சன்ட் குணப்படுத்த முடியும், எந்த வியாதியாக இருந்தாலும்.
மொத்த நோய்க்கும் ஒத்த தீர்வுன்ற மாதிரி ஒரே ஒரு பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க சார். நீங்கள் சொன்ன பதில் எல்லாமே. அதுலேயும் ஒரு முடியாமல் ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் வரும்போது அந்த ரிப்போர்ட்டில் நம்மளுடைய Annai அந்த ரிப்போர்ட்லேயே வச்சிருங்க. மதர் இது உங்களுக்கே அன்னைக்கிட்டேயே அது, ஏன்னா டாக்டர்லேயும் பெரிய டாக்டர், அவள் பார்த்தாலாம் போதும் அந்த ரிப்போர்ட்டு, Annai பார்த்துக்கிறா அப்படின்னு நம்ம விட்டுட்டு நம்பிக்கையோட வீட்டில் வீடு திரும்பினோம்னா Annai நிச்சயமாக அந்த நோயை எங்களுக்கு குணப்படுத்தி கொடுப்பா. Annai இருக்கும்போது எங்களுக்கு கவலை ஒன்றும் வேணான்னு நாங்கள் புரிஞ்சுக்கணும் சார். இது எல் இது முக்கியமாக வரப்போகிற ஜெனரேஷனுக்கும் சரி, இருக்கிறவங்களுக்கும் சரி, இது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் சிறையிலிருந்து விடுதலையாகி பாண்டிக்கு வந்துடுறார். ஆரா அமுத ஐயங்கார்னு ஒரு பையன், பத்து வயசு தான். அப்போல்லாம் சின்ன வயசாக இருந்தாலும் அந்த கம்யூனிட்டி பேர் கூடவே தான் இருக்கும். அவன் படிக்கிற காலத்தில் அரவிந்தரை பற்றிலாம் அந்த புத்தகத்தில் இருந்திருக்கு, விடுதலை போராளின்னு சொல்லிட்டு. இவர் வெஸ்ட் பெங்கால்லேருந்து நம்ம பாண்டிக்கு வந்திருக்காராமேன்னு பார்க்கறதுக்காக பையன் வந்திருக்கான். எங்கே தங்கியிருக்காரு அங்கே பகவான் நேரில் பார்த்தணும்னு ஆசை. அரவிந்தரை பற்றி சொல்கிறதெல்லாம் வந்து அப்போல்லாம் காந்தி காங்கிரஸுக்கே வரல. அவர் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் காங்கிரஸ்குள்ளே வர்றாரு. அதுக்கு முன்னாடி விடுதலை போரில் யார் பங்கேற்றவங்கன்னா பாலகங்காதர திலகர், கோபாலகிருஷ்ண கோகலே, சுபாஷ் சந்திர போஸ், நம்ம ஸ்ரீ அரவிந்தர், இவங்கெல்லாம் விடுதலை போராட்டத்தினுடைய தலைவர்கள். அப்போல்லாம் காந்தி வரல. நாடு பூரா அரவிந்தர் புகழ் இருந்த காலத்தில் பாடப்புத்தகத்தில் இருக்கிறவர் நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாருன்னு போது அவனுக்கு ஒரு பார்க்கணும் ஆசை வரதானே செய்யும். சங்கரன் செட்டியார் வீட்டில் தங்கியிருக்காருன்னு தெரிஞ்சு போய் பையன் வந்துடுறான். பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறான். சுப்பிரமணிய பாரதிகிட்ட சொல்கிறான் பார்க்கணும்னு. அவரும் ட்ரை பண்ணுறாரு. பகவானை போய் பார்க்குறாரு. அவர் பேசிட்டு இந்த பையன் பார்க்கணுன்னு ஆசைப்படுறது சொல்ல மறந்துடுவார். இப்படி ஒவ்வொரு முறையும் போவார் வருவார், மறந்துக்கிட்டே தான் இருக்கும். கடைசியில் பையனுக்கு பதினாலு வயசு ஆயிடுச்சு. நாலு வருஷமாக இந்த மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவருக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்போல்லாம் சிஐடி வந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. இவர் யார் யாரெல்லாம் பார்க்க வராங்கன்னு கண்காணிக்கிறாங்க. விடுதலை போரில் இங்கேருந்து ஏதாவது பண்ணுறாரா, சூழ்ச்சிகள் ஏதாவது ஐடியா கொடுக்குறாரான்னு இவர் கண்காணிக்கப்படுறதுனால யாரும் அவரை சீக்கிரம் பார்க்க விட மாட்டாங்க. அவரை பார்க்கறதுன்னா ஒரு கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி. சீனிவாச ஐயங்கார், சுப்பிரமணிய பாரதியார், வாரான்னு சொல்லக்கூடிய ராமசாமி ஐயங்கார், இவங்க தான் பார்க்க முடியும். இந்த ஆறாமுதன் வந்து சுப்பிரமணிய பாரதியார்கிட்ட கேட்டு கேட்டு தான் அழுத்து போச்சே. அடுத்து வாரா கிட்ட சொல்கிறான் இந்த ஆராமுதன் ஐயங்கார். அவரும் போய் சொல்லன்னா பயம் அவருக்கு, அவருக்கு எப்படி இதை சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் கூட்டியும் போகிறேன் கூட்டியும் போகிறேன்னு சொல்கிறாரு. நாட்கள் ஓட ஓட அவனுக்கு கொஞ்சம் வெறுத்து போய் சென்னை கிளம்பிட்டான் அடுத்து படிக்கிறதுக்கு. இருபது வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் வர்றான் எப்படியாவது பார்த்துலான்னு. அப்போ திரும்பவும் பார்க்கறதுக்கு அங்கே வெயிட் பண்ணுறான். சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆனால் அரவிந்தர் கதவை திறந்துக்கிட்டு மாடியில் வாக்கிங் போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு இவனுக்கு ஏதோ ஒரு டவுட் வந்துருச்சு. சரி எப்படி கதவை திறந்து மாடி ஏறுவார்ல, அப்போ பார்த்துருவோம் அப்படின்னு வெயிட் பண்ணுறான். கதவை திறந்துட்டு முகத்தை பார்க்க முடியல. அவர் மாடி ஏறும்போது பாதத்தை பார்த்துட்டான், பின்பக்கம் முதுகையும் பார்த்துட்டான். எப்படி இருக்கும்? அதாவது தோ போறாரு சுதந்திர போராட்ட வீரர் பகவான் அரவிந்த், தோ போறாரு போற மாடிக்கு போயிட்டு இருக்கா பாரு, பின்னாடி பார்த்தா அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்குன்றீங்க? சான்ஸே இல்லை. அப்படியே உறைஞ்சிட்டான். முகத்தை பார்க்கலான்னு பரவாயில்ல, பாதத்தை பார்த்துட்டான், பின்பக்கம் பார்த்துட்டான், அது போதும்டா வாழ்க்கையிலன்னு அவன் அப்படியே ஒரு புலகாங்கிதம். இன்னொரு நாள் அதே மாதிரி நின்றுருக்கான். ஃபேஸை பார்த்தணும் இல்லை. அந்த சமயம் பார்த்து மதர் வராங்க பகவானை வழக்கமாக பார்க்கறதுக்கு. மதர் பார்த்தாங்க அவனை. அந்த பார்வையிலேயே அந்த நயன தீட்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க அவங்க கண்ணாலேயே அந்த பையனை பார்க்குறாங்க. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிரம்மமாக மாறுறான். இதுவரை பார்க்காத தெய்வீக அந்த பேரின்பம் அப்படியே அப்படியே ஆட்கொள்ளுது அவனை. ஒரு புது அனுபவத்தை பெறுறான். இது என்னடா பகவானை பார்க்க வந்தோம், அந்த பின்பக்கம் பார்த்ததுக்கே இவ்வளோ சக்தி, இவனுடைய கண் பார்வையிலேருந்து நமக்கு என்னமோ நம்மளை பண்ணுதேன்னு இவனுக்கு இது ஒரு பக்கம் ஸ்டில்னஸ் ஆகிறான். மதர் சிரிச்சுக்கிட்டு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ சிரிச்சுட்டு போலாமா அப்படின்னு கையை பிடிச்சிக்கிட்டு பகவான் ரூம் கூட்டு போகிறாங்க. இவன் கேட்கல, அவங்களுக்கு நம்மளை கூட்டி போக மாட்டாங்களான்னு இத்தனை வருஷமாக காத்திருந்தான். தெய்வமே வந்து கூப்பிட்டு போகிறது எப்படி இருக்கும்? சந்தோஷமாக மேலே கிளம்பி போகிறான். அவனால் நம்ப முடியல. அங்கே போய் நிற்கிறான் பகவான் முன்னாடி. அந்த நேரத்தில் வாரா வேற அங்கே நிற்கிறாரு. இவ்வளோ நாளாக கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கடைசியில் நம்மளால் கூட்டிகிட்டே போக முடியல. கடைசியில் தெய்வமே வந்து கூட்டம் வந்து நிறுத்துது. என்ன பண்ணுறதுன்னு அவரும் தடுமாறாரு. பகவான் அரவிந்தர் இப்படி கை காமிக்கிறார், நீ ஒன்றும் பதறாத, நீ சொல்லி சொல்லி ஏதோ பண்ணிட்ட, இப்போ ஃபீல் பண்ணுற, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பகவான் அவனுக்கு நயன தீட்சை அவனுக்கும் கொடுக்குறாரு. எத்தனை பாருங்க, பின்பக்கம் பார்த்தான், பாதத்தை பார்த்தான், Annai தரிசனம், இங்கே பகவான் தரிசனம். குழந்தை அப்படியே அருள் மழையில் நனையுது. அதன் பிறகு அந்த ஆராமுதன் ஐயங்காருக்கு Annai ஒரு பேர் வைத்தார். அமுதா என்று பெயர் வைத்து ஆசையாக அழைத்து அழைத்து அரவிந்தரோடு இருந்த அரவிந்தரை பார்த்த அன்னையையும் பார்த்த இரு மகான்களையும் பார்த்த பாக்கியத்தோடு ஆசிரமத்தில் தன் வாழ்நாள் காலம் வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இட்ட வேலையையும் இடாத வேலையையும் பத்திரமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அழகாக செய்து ஆரா அமுத ஐயங்கர் என்கிற அமிர்தா தன் இறுதி காலம் வரை இரண்டு மகான்களுக்காக வாழ்ந்து தன் உடலை நீர்த்தார். அவர் பெற்ற தரிசனம் அவர் வாழ்வை புனிதமாக்கியது. அதுபோல ஒரு பாக்கியத்தை நாமும் இந்த மாதத்தில் பெற முடியும். இந்த வாழ்வு இறைவனுக்கானது என்று நினைத்து இந்த வாழ்வில் ஒரு பகுதியை இறைவனுக்காக சேவை செய்து இந்த வாழ்வில் கிடைக்கும் செல்வங்கள் எல்லாம் இறைவனோடு என்று கருதி நாம் கற்றுக்கொண்டிருக்கிற சாவித்திரி தேவியினுடைய திருப்பணியிலே எல்லோரும் பங்கேற்று அந்த இறை அருளாளர்களுடைய உழைப்புக்கும் தியாகத்துக்கும் நாம் மதிப்பளிக்கிற வகையில் சாவித்திரியை கோயில் கட்டி கொண்டாடுவோம், பிறவியை புனிதமாக்குவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நான் அன்னைக்கும் பகவானுக்கும் சாவித்திரிக்கும் கோடான கோடி நன்றி சொல்லி மகிழ்கிறேன்.
இந்த ஆறாமதனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, ஏன் அந்த குழந்தை நாங்களா இருக்கக்கூடாதுன்னு ஏங்கி தவிக்குதுங்க சார். உண்மையிலே யார் யார்கிட்டயோ ரெஃபர் பண்றோம் தெய்வத்தை பார்க்கறதுக்கு, ஆனா தெய்வமே வந்து கையை பிடிச்சு கூட்டிட்டு போகுது. எவ்வளவு பெரிய கொடுப்பனை. நீங்க சொல்றத எங்களை அந்த இடத்துக்கே கொண்டு போய் வைக்கிறீங்க சார். உங்களுடைய சொல் எங்களை வந்து நிஜ வாழ்க்கைக்கே கொண்டு போய் வைக்குதுங்க சார். இதுதான் மிகப்பெரிய பாக்கியம் எங்களுக்கு எல்லாருக்குமே. அன்னையினுடைய அருள் அந்த ஆறாமதனுக்கு கிடைச்ச மாதிரி Annai எங்களுக்கு வாரி வழங்கணும்னு நாங்க அன்னையை மன்றாடி கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.